ஏய் எவன் பார்த்த வேலைடா, எவன் பார்த்த வேலைடா, எங்க அக்கா நெத்தியில 10 போட்டு விட்டது. எங்க அக்கா உங்களுக்கு என்னென்ன பாவம் பண்ணாங்க, நெத்தியில 10 போட்டு விட்டுருக்காங்க நண்பர்களே. இன்னொரு அக்காவுக்கு பார்த்தா ஃபேக்குன்னு ஏதோ எழுதி வச்சிருக்காங்க. ஏன்டா இப்படி கொடுமை பண்றீங்க? அங்கிட்டு பார்த்தா எங்க அக்கா ஜாக்லின் அக்கா ஒரு மாதிரி சேடா உட்காந்துருக்காங்க. ஐயோ நம்ம கையில இருந்த டீமன் பவர் போயிட்டு நம்மள வேற ஏஞ்சலா மாத்திட்டாங்களே, அப்ப அன்னைக்கு அடி உரிக்க போறாங்களோ அப்படின்னு மாதிரி பதட்டத்திலே உட்காந்துருக்காங்க. நான் தான் சொன்னேன்ல நாளைக்கு ஸ்வாப் இருக்கும்னு சொல்லிட்டு. அப்புறம் ஸ்வாப் இல்லைன்னா ஆட்டத்துக்கான மரியாதை என்ன நண்பர்களே? ஸோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தா வீட்டுக்குள்ள பிக் பாஸ் ஸ்வாப் அறிவிக்கிறாரு. அப்பா வீட்டுக்குள்ள இன்னைக்கு வந்து நேத்து டீமன்ஸா இருந்த எல்லாரும் நீங்க எல்லாம் ஏஞ்சல்ஸா மாறுங்க, ஏஞ்சல்ஸா இருந்த நீங்க எல்லாம் டீமன்ஸா மாறுங்கன்னு சொல்லியாச்சு. மாறணும்னு அங்க ஒரு கட்டு வச்சா எங்க அக்கா ஜாக்லின் அக்கா மூஞ்சி செத்து போய் அப்படி பேன் உட்கார்ந்துருக்காங்க. கோ என்னக்கா ஆச்சு, நல்லா ஜாலியா சிரிச்சிங்கன்னா இருப்பியாக்கா, இன்னைக்கு என்னக்கா சேடா உட்காந்துருக்க அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. அக்கா சேடா உட்காந்துருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா நம்ம கேமராட்ட போயிட்டு ஜெஃப்ரி let's begin அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டை காட்டுறான். ஜெஃப்ரிக்கான ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டானாடு. ஜெஃப்ரி இன்னைக்கு எத்தனை பேரை வச்சு செய்ய போறான் நமக்கு தெரியல. அவன் சும்மாவே கலாய்ச்சிட்டு இருப்பான், வீட்டுக்குள்ள போட்டு சும்மாவே கலாய்ப்பான். இதுல என்ன எத்தனை பேரை போட்டு கலாய்க்க போறான்னு தெரியல. இல்ல ரயான் சம்பவம் பண்றான். ரயான் வந்து ராணுவ துரத்தி துரத்தி டேய் மூளையிலடா உனக்கு மக்கு பயலடா நீ, மக்காடா நீ கேட்டுட்டு இருக்கான். பட் என்னால ஒரு விஷயத்தை போல்டா சொல்ல முடியும் நான் நினைக்கிறேன். ஏன்னா ராணுவ எனக்கு தெரிஞ்சு அவ்வளவு சீக்கிரத்துல அசைய மாட்டான்னு தோணுது. ஏன்னா அவன் திட்டிக்கிட்டே இருக்கான். ரயான் வந்து திட்டிக்கிட்டே அந்த ப்ரொமோல பார்த்தாலும் தெரியும், ரயான் திட்டிக்கிட்டே வரான். ராணுவ வந்து ஜாலியாக அதை கேட்டுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே நடந்து போயிட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு ரயான் தான் டென்ஷன் ஆகுறான். எனக்கு தெரிஞ்சு இல்ல ராணுவ வந்து அவ்வளவு சீக்கிரத்துல கோபப்பட மாட்டான்னு நான் நினைக்கிறேன். ராணுவ தப்பிச்சிருவான், எனக்கு தெரிஞ்சு தப்பிச்சிருவான் தான் எனக்கு தோணுது. மக்காடா நீ உட்கார்றாங்க உட்கார்றா அப்படின்னு இருக்காங்க. அதுல ஆனந்தி வர டக்குன்னு உள்ள வந்து ஏய் உட்கார்றா நீ போடாங்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, கோபமா சொல்றாங்க. இதுதான் எப்படி, இதுதான் டீமன். எப்பா அருணே கத்துக்கப்பா, ஏன்னா நீ தான் சொல்லணும் ரொம்ப ரொம்ப நேர்மையான வழியில போடும். டீமனா இருந்தாலும் ரொம்ப நேர்மையான டீமனா இருக்கும். பாரு எங்க அக்காவை பாரு, ஆனந்தி அக்கா பத்தியா போட்டு கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்காங்க. போட்டு உட்கார்றாங்கிட்டு போடாங்கிட்டு அப்படிங்கிற. திரும்ப திரும்ப என்னால இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்ல முடியும், ராணுவம் எனக்கு தெரிஞ்சு அசைய மாட்டேன். ஏன்னா அந்த இடத்துல கத்தும் போது கூட அவங்க ரயானும் ஆனந்தியும் நின்று கோவப்பட்டு கத்துறாங்க. ஆனா ராணுவம் சிரிச்சுக்கிட்டே இருக்கான். சொல்லுங்க சொல்லுங்க எங்க அக்கா உட்காரணும், கீழே அக்கா சரி உட்காரவா அக்கா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கான். எனக்கு தெரிஞ்ச அவன் அசைய மாட்டான் ப்ரோ, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு இன்னைக்கு அவன் அசைய மாட்டான்னு. அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் பார்த்தா ஜெஃப்ரி வந்து சாச்சனா கிட்ட இருந்து ஒரு ஆட்டை போடுங்கிறான். ஆட்டை குடுமா, சும்மா போட்டு ஆட்டை போட்டு இது பண்ணிட்டு ஆட்டை குடுமான்னு சொல்லி ஆட்டை புடுங்குறான். அது என்னன்னு தெரியல, மேபி இவன் வெறுப்பேத்தி புடுங்குறானா இல்ல அந்த பொண்ணுக்கான மூஞ்சி லைட்டா மாறிட்டுன்னு சொல்லி புடுங்குறானான்னு தெரியல. ஏன்னா நேத்துக்கான எபிசோட்ல நிறைய சம்பவம் நடந்துச்சு. Manjari பொறுத்த வரைக்கும் கடைசியில் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க தெரியுமா? சத்யா கிட்ட எல்லாம் போயிட்டு சத்யா உங்க மூஞ்சி லைட்டா இப்படி இருக்கு, மூஞ்சி அப்படி இருக்கு, நீங்க சட்டை எப்படி ஆடுறீங்க, பேண்ட் எப்படி ஆடுறீங்கன்னு சொல்லி அந்த மாதிரி சொல்லி சொல்லி சும்மா ஹார்ட்டை போடுங்க ட்ரை பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி இவனை யாரும் பண்ணிடக்கூடாது, பண்ண எல்லாமே குறும்படத்தில் மாட்டி போனேன். ஆனால் இன்னைக்கான எபிசோட் கொஞ்சம் ஃபயரா இருக்குன்னு சொன்னாங்க, எப்படி இருக்கும்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இல்லை சாச்சனா கோவப்பட்டிருப்பான். ஏன்னா ஜெஃப்ரி ஈஸியாக கோப்பட வச்சிருப்பான் ப்ரோ. ஜெஃப்ரி பத்தி உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல, கண்டிப்பா கோப்பட வச்சிருப்பான். அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் பார்த்தா முத்துக்குமரன் தலை நிறைய என்னத்தை அடுக்கி வச்சிருக்கான். செஞ்சுட்டானோடா டேய், செஞ்சுட்டானோடா. முத்துக்குமரன் தலை நிறைய பில்லை வச்சுட்டு முத்துக்குமரன் வந்து மஞ்சரியை பார்த்து கத்துறாங்க. அந்த இடத்துல ஒரு சீன் கரெக்டாக கவனிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அங்க யார் இருக்காங்கன்னா நம்ம சத்யாவும் ஆனந்தி இருக்கிறாங்க. சத்யா ஆனந்தி ரெண்டு பேரும் ஏதோ சொல்லியிருக்காங்க முத்துக்குமரனுக்கு. அவன் தலை நிறைய பில்லை வச்சுட்டு மஞ்சரியை பார்த்து கத்துறான். தேவைப்படுற விஷயத்துக்கு தான் சண்டை பண்ணணும், சும்மா சும்மா சண்டை போடக்கூடாது சரியா, சும்மா சும்மா எல்லா விஷயத்துக்கு கத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் மஞ்சரியை பார்த்து கத்துறான். எப்படி முத்துக்குமரன் மஞ்சரியை பார்த்து கத்துறான். இது எல்லாமே நேத்து முத்துக்குமரன் பண்ண விஷயம் தான். நேற்று முத்துக்குமரன் வந்து சத்யா கிட்ட சத்யாவோட மூளைக்குள்ள இறங்கி ஒரு சம்பவம் பண்ணா ஞாபகம் இருக்கா? அது நேற்று நைட்டு ஃபுல்லா உட்காந்து நம்ம சத்யா கரைஞ்சிட்டே இருந்திருப்பான். ஏய் முத்து ஒரு மாதிரி பண்ணிட்டான்டா, மென்டலி என்ன ட்ரிகர் பண்ணிட்டான்டா, பிசிக்கலி என்ன வச்சு செஞ்சுட்டான்டா, முடியலடா, ஒரு மாதிரி செஞ்சுட்டான்டா செஞ்சுட்டான்டான்னு சொல்லி கதறிட்டே இருந்திருப்பான் நேற்று நைட்டு ஃபுல்லா. அந்த டாபிக் ஒன்று எடுக்கிறான், வேற ஒன்றும் இல்லை. அந்த டாபிக் எடுத்து அதே மாதிரி நேற்று எப்படி முத்து வந்து சத்யா வந்து கேமரா முன்னாடி போயிட்டு நான் ஒரு டம்மி தான், நான் வந்து மக்களை ஏமாத்திட்டேன், நான் என்னை அனுப்புறவங்களை ஏமாத்திட்டேன், நான் ஆடியன்ஸை ஏமாத்திட்டேன், இந்த வீட்டில் நான் சும்மா தான் இருக்கேன்னு சொல்லி கேமரா முன்னாடி சொல்ல வச்சிருப்பேன்ல, அதே மாதிரி முத்து அன்னைக்கு சொல்ல வச்சுட்டு இருப்பானோ. ஆனால் முத்து ரொம்ப ஜாலியாக தான் சொல்லுவாப்ல. அதெல்லாம் ஃபர்ஸ்ட் யார் பண்றாங்களோ அப்பதான் ரசிக்கும்படி இருக்கும். அதுக்கப்புறம் பண்ண பண்ண ஓ இது அதுதானான்னு சொல்லிட்டு கடந்து போயிடும். எனக்கு தெரிஞ்ச இந்த இடத்துல அதான் பண்றாங்க. முத்து பயங்கரமா கத்திட்டு இருக்கான். அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் பார்த்தா சத்யா இன்னொரு சம்பவம் பண்றான். கவனிச்சிங்களா? சத்யா வந்து தீபக் உட்காரசி, சூப்பர் சூப்பர், எதுக்கு தான் ஆவ நீலாம், கிளீன் பண்ண மட்டும் தான் ஆவ, நல்லா கக்கூஸ் கிளீன் பண்றதுக்கு மட்டும் தான் நீ ஆவ, வேற எதுக்குமே ஆக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நோ என்னடா இது, நான் இது ஒரு மாறிப்பட்ட சண்டையா இருக்கனே, அட்டி உரிக்கிறேனே நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்து. சத்யா பரவாயில்ல, ஏதோ வாயா துறக்கிறானோ, வாயை துறான் வாயை துறான். ஆனா இதுலயும் விஜய் விஷால காட்டலப்பா. விஜய் விஷால் கேட்ட நைட்டான ஒரு சீன் போடுவாப்ல. நம்ம தான் ஒரு என்டர்டெய்னர், வீட்டுல நம்மள மாதிரி முடியாது, நம்ம தான் மாஸ், நம்மளாம் பேச ஆரம்பிச்சா அப்படியே வாத்துக்கறி தின்றுவோம், புறாக்கறி தின்றுவோம்னு சொல்லி என்னெல்லாம் டைலாக்லாம் விட்டான். நேற்று ராணுவ பிடிச்சி டைலாக்லாம் விட்டுட்டு இருந்தான். தம்பி நீங்கெல்லாம் என்னப்பா பண்ணீங்க, நான்லாம் ஸ்வாப்பாய் வந்து நினச்சிக்கோ செஞ்சுருவேன்ப்பா, ஒன்னெல்லாம் அப்படியே அப்படி தூக்கி சாப்பிட்டு போயிடுவேன் அப்பல. இன்னைக்கு அந்த ப்ரொமோல பார்த்தா கூட அங்கங்கேயும் சும்மா சுத்திட்டு இருக்காப்புல தர இவர் ப்ரொமோ கட்டிலே வரல. ஏன்னோ நீ இருக்கிற மிகப்பெரிய டம்மியா இருப்பே போல. நான் வாய் மட்டும் வடக வரத்தி போது நான் சத்தமே வர மாட்டேங்குது. எப்படியே சத்தமே வர மாட்டேங்குது. அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் பார்த்தா நம்ம அன்சிதா, ரஞ்சித்து, அப்புறம் பவித்ரா நினைக்கிறேன், இந்த மூணு பேர் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா நம்ம தர்சிகா உட்கார வச்சு தர்சிகா அதே மாதிரி சொல்ல வைக்கிறாங்க. நேற்று முத்து பண்ணால சேம் அதே மாதிரி தான் தர்சிகா வாயாலே சொல்ல வைக்கிறாங்க. நான் நேத்து பண்ண தப்பு தான், அப்படியே நான் நேத்து பண்ண தப்பு தாங்க, நான் தப்பான கேம் தான் ஆடினேன்னு சொல்லிட்டு தர்சிகா வாயாலே சொல்ல வைக்கிறாங்க. தர்சிகா பாவம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா தர்சிகா நெத்தியில பாத்தீங்களா ஏதோ ஃபேக் எழுதி வச்சிருக்காங்களே, ஃபேக் ஸ்மைலா இல்ல ஃபேக் சம்திங் ஏதோ எஸ் தான் ஆரம்பிச்சிருக்காது, என்னன்னு தெரியல, எழுதி உட்கார வச்சிருக்காங்க. இதை வச்சு தர்சிகா ட்ரிகர் பண்ண முடியுமான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா நேற்று அந்த விஷயம் எல்லாம் பண்ணிட்டு நேற்று நைட்டு வந்து தர்சிகா கொஞ்சம் லோவா தான் இருந்தாங்க. நேற்று நைட்டு என்ன சொன்னேன்ல, எங்க அக்கா நேற்று வண்டி சிசி 200ல ஸ்டார்ட் ஆகல, 400ல ஸ்டார்ட் ஆச்சு. அப்படியே 400 சிசில வண்டி ஸ்டார்ட் ஆச்சு. அப்படியே வந்துகிட்டே இருக்கும்போது மத்தியானத்துக்கு அப்புறம் 200 ஆச்சு. சரி பரவாயில்ல 200ல எங்க அக்கா மெயின்டைன் பண்ணி பார்த்தா சாயங்காலம் போல 100 ஆயிட்டு. சாயங்காலத்துல 100 ஆனால் நான் யோசிச்சேன் என்னக்கா வண்டி சீஸ் ஆயிரும் போலன்னு பார்த்தா நைட்டு வண்டி சீஸே ஆயிட்டு. கவனிச்சிருப்பீங்க கண்டிப்பா, நம்ம பழைய வீடியோ பார்த்துருப்பீங்க. நைட்டு உட்காந்து முத்துக்குமரன் உட்காந்து புலம்பிட்டு இருந்திருப்பாங்க, அந்த கேங்கை பார்க்க போறாமையா இருக்கு, அந்த கேங் ரொம்ப சூப்பரா இருக்கு, அந்த மாதிரி ஆள் படுத்தே விட்டானப்பான்னு முடிச்சு போயிட்டாங்க. ஸோ அந்த வகையில் இந்த மாதிரி சொல்லி எனக்கு தெரிஞ்சு பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்தது அன்சிதா.
நல்ல நல்ல ஒரு கொஸ்டின் கேட்குறீங்க அன்சிதா. அன்சிதா தரமான ஒரு வேலையை பார்க்குறாங்க. ஜாக்லின் அண்ட் நம்ம சௌந்தர்யா ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. அங்கே போய் ஜாக்லின் கிட்ட அடுத்தவங்கள யூஸ் பண்ணி கேம் ஆடாத அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யாவை கை காமிச்சு சொல்றாங்க. கரெக்டான வார்த்தை, கரெக்டான வார்த்தை. நான் இப்போ ஒன்று சொல்கிறேன், நான் வேணா சும்மா சப்போர்ட் பண்ணியிருப்பேன். ரீசன்ட் டேஸில் அந்த கோவா கேங்கோ இல்லை ஜாக்லினுக்கோ சௌந்தர்யா எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணியிருப்பேன். அன்னன்னைக்கு சூப்பராக பண்ணியிருப்பேன், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் எண்ட் ஆஃப் the டே ஒரு நாள், எண்ட் ஆஃப் the டே இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக பாருங்க, வரப்போகிற நாட்களில் ஒரு நாள் ஜாக்லின் எல்லார்ட்டையும் சண்டை போடுவாங்க, கண்டிப்பாக சண்டை போடுவாங்க. இது நடக்கும் நடக்கும் நடக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி சும்மா சும்மா ஜாக்லின் ஏதாவது சொன்னாலே சண்டை போடுற நபர் இப்போ சௌந்தர்யா என்ன கேள்வி கேட்டாலும் சண்டை போட மாட்டேங்காங்க. நேற்றுல சௌந்தர்யா நிறைய இடங்களை வச்சு செஞ்சிருப்பாங்க. நேற்று லைவ் பார்த்தவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். நேற்றுக்கான எபிசோட் லாஸ்ட்ல முடிஞ்சுல இவங்க ரெண்டு பேரும் இந்த ஜெயிலுக்குள்ள உட்காந்துருந்தாங்களே, அந்த ஜெயிலுக்குள்ள உட்காந்துருக்கும் போது கூட சௌந்தர்யா வச்சு செய்ய செய்யன்னு செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கொஞ்ச நேரம் கழிச்சு கூட நைட்டுமே உட்காந்து எல்லாம் அந்த கேங் எல்லாம் உட்காந்து அந்த ஜெயிலை சுற்றி பேசிட்டு இருக்கும் கூட சௌந்தர்யா நிறைய போட்டு அடி வெளுவன்னு வெளுப்பாங்க. ஆனால் ஜாக்லின் பார்த்தீங்கன்னா சிரிச்ச மணிக்கே பேசிட்டு இருந்திருப்பாங்க. அதை சமாளிக்கிறதுக்கு லைட்டாக கோவப்பட்டு பேசிட்டு இருப்பாங்க. ஸோ ஜாக்லினுக்கு ஒன்று தெரிஞ்சு போச்சு, இங்கே சௌந்தர்யாங்க ஒரு நபருக்கு நல்ல கைத்தட்டல் வருது, நல்ல சப்போர்ட் இருக்கு. ஸோ இவா கூட சேர்ந்து இவா பண்றது கூட அப்படி சேர்ந்து ஜாலியாக ஒரு ஜோன் எடுத்தோம்னா கண்டிப்பாக நமக்கும் அதில் ஒரு ஸ்பேஸ் கிடைச்சிரும், நம்மளும் கண்டிப்பாக மேலே வந்துரும்னு சொல்லி தெரிஞ்சுதான் ஜாக்லின் இதை பண்றாங்க. என்னால் இது கரெக்டாக கெஸ் பண்ண முடியுது. கண்டிப்பாக ரீசன்ட் வரப்போகிற டேஸில், கம்மிங் டேஸில் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஃபைட் வரும், பிரிவாங்க. வேணா வெயிட் பண்ணி பாருங்க. உண்மையாகவே ஜாக்லின் சௌந்தர்யாவை யூஸ் பண்ணி தான் கேம் ஆடுறாங்கிறது தான் உண்மை. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு விஷயம் கவனிச்சேன் நேற்று விட்டுருங்களேன், முன்னாடி ஒரு 2 நாள் திங்கள் செவ்வாயெல்லாம் நீங்கள் கவனிச்சீங்கன்னா சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி தனியாக நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. அப்போ பார்க்கும்போது ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு, ஓகேவா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் ஜாக்லின் கூட சேர்ந்து ஏதாவது சண்டையோ இல்லை ஏதோ பேச ஆரம்பிச்சா மட்டும்தான் சௌந்தர்யாக்கான கேமுமே காலியே, சௌந்தர்யாவுமே பார்க்க நம்ம வெறுப்பேற்றுற மாதிரி இருக்கு, ஓகேவா. சௌந்தர்யாவுமே நமக்கு நம்மளை வெறுப்பேற்றுற மாதிரி இருக்கு. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா ஜாக்லின் விட்டு தள்ளி வந்தால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. மொத்தத்தில் வச்சு செய்கிறாப்புல எப்படி மொத்தத்தில் வச்சு செய்கிறாப்புல கடைசியில் Manjari ஒவ்வொருத்தட்டே போயிட்டு என் மனசுக்குள்ள ஃபுல்லாக வன்மம் தான் இருக்குது சார், வேற எதுவுமே இல்லை, நான் பண்ண தப்பு தான், நான் பண்ண தப்பு தான் கையெடுத்து எல்லார்ட்டையும் கும்பிட்டு போட்டுட்டு இருக்காங்க. இல்லை ஜெஃப்ரி கடைசியில் வச்சு செய்கிறான், கடைசியில் ஜெஃப்ரி வச்சு செய்கிறான், ஐயோ ஏமா அப்படிலாம் சொல்லாங்கம்மா, அப்புறம் உண்மையை வெளியே சொன்ன மாதிரி இருக்கும்னு சொல்லி ஜெஃப்ரி செய்கிறான். இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச சம்பவம் நிறையா இருக்கு. ஆனால் அந்த ப்ரொமோவில் பார்த்த வரத்துக்கே டீமன்ஸ் நிறைய பேர்ட்ட ஹார்ட் இல்லை. ஸோ இவனை பெருசாக ஹார்ட்டை பிடுங்கினாலும் நமக்கு தெரில, ஏதோ சம்பவம் பண்ணுறானே சம்பவம் இருக்கும், பட் அந்த ஹார்ட்டை பிடிங்க அடிக்கிற அளவுக்கு சம்பவம் இருக்குமான்னு தெரில. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பாக ஒன்று பண்ணுவோம் நம்புறேன். நீங்கள் சொல்லுங்கள், இப்போ டீமன்ஸாக மாறி இருக்கல யார் சூப்பராக வச்சு செய்வான்னு சொல்லி உங்களுக்கு கணக்கு எடுத்துக்கலாம். மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கு தெரிஞ்சு ஆனந்தியும் நம்ம பேர் என்ன ஜெஃப்ரி செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கான கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க.